விஜய் பட நடிகை கணவரை பிரியறதா அறிவிச்சிருக்காங்க. இப்பதானே கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ள பிரியறாங்களா அப்படின்னு ரசிகர்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தளபதி விஜய் அப்புறம் கீர்த்தி சுரேஷ் நடிச்ச பைரவா படத்துல முக்கியமான ரோல்ல நடிச்ச நடிகை தன்னோட கணவரை பிரியறதா அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப யோசனைக்கு பின்னாடி நான் என்னோட கல்யாண பந்தத்தை முடிச்சுக்க கூடிய முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. கல்யாணமாகி 2 வருஷத்துல காதல் கணவரை விவாகரத்து செய்யறதா அறிவிச்சிருக்கிறது அவங்களோட ரசிகர்களை அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. மலையாள நடிகையான அபர்ணா வினோத் 2015வது வருஷம் வெளியான ஆசிப் அலி அப்புறம் இந்திரஜித் சுகுமார் நடிச்ச மலையாள படமான கோஹினூர் அப்படிங்கிற படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து தளபதி விஜய் அப்புறம் கீர்த்தி சுரேஷ் நடிச்சு 2017வது வருஷம் வெளியான பைரவா படத்துல கீர்த்தி சுரேஷோட தோழியா நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல இவங்களோட கதாபாத்திரம் பேசும்படியா இருந்துச்சு. அதை தொடர்ந்து பரத் நடிச்ச நடுவன் படத்துல கதாநாயகியா நடிச்சாங்க. தமிழ், மலையாளம் அப்படின்னு அடுத்தடுத்த படத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய அபர்ணா வினோத் ரீல்ராஜ் பிகே அப்படிங்கிறவரை காதலிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா 2022வது வருஷம் அக்டோபர் மாசம் இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அதை தொடர்ந்து 2023வது வருஷம் பிப்ரவரி மாசம் காதலர் தினத்துல அபர்ணாவும் ரில்ராஜும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நெருங்கிய குடும்பத்தினர் அப்புறம் நண்பர்கள் இந்த கல்யாணத்துல கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில அபர்ணா வினோத் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன்னோட கணவரை பிரிஞ்சு வாழ முடிவு செஞ்சிருக்கிறதா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல நண்பர்களே அப்புறம் பின்தொடர்பவர்களே, நான் வாழ்க்கையில ரொம்பவும் கஷ்டமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கறத உங்க கூட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ரொம்ப யோசனைக்கு பின்னாடி என்னோட கல்யாண வாழ்க்கைய முடிச்சுக்க முடிவு பண்ணிருக்கேன். இது ஈஸியான முடிவு கிடையாது. ஆனா வளர்ச்சிக்கும் என்னோட காயங்கள்ல இருந்து குணமாகறதுக்கும் இது சரியானதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். 27 வயசுல என்னோட கல்யாண வாழ்க்கை உணர்ச்சி ரீதியா கடினமா இருந்துச்சு. அதனால முன்னேறதுக்கு அந்த அத்தியாயத்தை முடிச்சுக்கிறேன். உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச அன்பு அப்புறம் ஆதரவுக்கு நான் என்னைக்குமே நன்றி இருக்கிறவளா இருப்பேன். அது மட்டும் இல்லாம தெரியாதவங்களை நம்பிக்கையுடனும் நேர்மறையோடும் அரவணைக்க காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தன்னோட உருக்கமான பதிவை பதிவிட்டிருக்காங்க. அபர்ணாவோட இந்த பதிவு அவங்களோட ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இது தவறான முடிவு அப்படின்னு அவங்களோட கருத்துக்களையும் பதிவிட்டு வராங்க. மலையாள நடிகையான அபர்ணா வினோத் கொராஹடாவில் இருக்கக்கூடிய சஹரதயா உயர்நிலை கல்லூரியில உளவியல்ல பிஎஸ்சி பட்டம் பெற்றவங்க. அதுக்கு பின்னாடி சென்னை பிரசிடென்சி காலேஜ்ல அதே துறையில முதுகலை பட்டம் பெற்றாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாவே திரைத்துறையில அளவுக்கு அதிகமான விவாகரத்துகள் நடந்துட்டு வரக்கூடிய நிலையில இப்படி மலையாள நடிகையான அபர்ணா வினோத்தும் தன்னோட காதல் கணவரை பிரிய போறேன் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது அவங்களோட ரசிகர்கள் மத்தியில சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.